இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு சவுத் ஆப்பிரிக்கா வந்து இந்திய மண்ணில் வந்து ஜெயிக்கிறாங்க. டபிள்யூடிசி ஃபைனல் ஆல்மோஸ்ட் ஊதிருச்சு அப்படின்னு தான் நினைக்கிறேன். என்ன ஒரு கொடுமை அப்படின்னா, பாகிஸ்தானுக்கும் கீழே வந்து இந்தியா வந்து தள்ளப்பட்டிருக்கு. இது வரைக்கும் நானூத்தி ஒன்பது ரன்னுக்கு தோத்ததே கிடையாது டெஸ்ட் வரலாற்றிலே இந்தியா முதல் முறையா தோக்குறாங்க. அதெல்லாம் சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லைங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தவிடு புடி ஆக்கி விட்டு பாத்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா போயிட்டாங்க. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் ஆகும், கொஞ்சம் ஹைப்பை கூட தட்டி விடுங்க. நான் மேட்ச் முடிஞ்சோடனே வீடியோ போடலாம்னு நினைச்சேன், ஆனா எனக்கு வீடியோ போறதுக்கே மனசே வரமாட்டேங்குது. அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்தியா வந்து வெளிப்படுத்திருக்காங்க. லிட்ரலி நிதிஷ்குமார் ரெட்டி வந்து அப்படி ரிவர்ஸ் ஷிப் ஷாட் எது அடிக்கிறேன்னு சொல்லிட்டு கையில கேட்சை கொடுத்துட்டு அவர் பாட்டு போயிட்டு இருக்காரு. இதுல வந்து அவரை ப்ரமோட் பண்ணி ஒன்பதாவதா இறக்குறாங்க. அதாவது ஒரே ஓவர்ல ரெண்டு விக்கெட் போயுது. இங்கிட்ட வந்து தூக்கி அடிக்க போறேன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இறங்கி வந்து ஜடேஜா அவுட் ஆகுறாரு. அடுத்து அந்த ஓவர்ல பாத்தீங்கன்னா இன்னொரு விக்கெட் போகுது. ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா எதுக்கு நம்ம இன்னைக்கு ஒரு டிரா கூட பண்ணக்கூடாது, நம்ம எல்லாம் முடிச்சுட்டு போயிடலாம். சவுத் ஆப்பிரிக்கா ஒண்ணுக்கு டிரா அப்படின்னா கூட பாத்தீங்கன்னா ஒரு மேட்ச் அவங்க ஜெயிச்சிருந்தா கூட இந்த சீரியஸ் அவங்க ஜெயிச்சிருவாங்க. அப்படி இருந்தாலுமே நம்மளுக்கு ரெண்டுக்கு ஜீரோவா கொடுத்து ஒயிட் வாஷ் பண்ணாதானே நல்லா இருக்கும். இருபத்தஞ்சு ஆண்டுகளா அவங்க வந்து இப்படி ஜெயிக்காம இருக்காங்க, இங்க வந்து கோப்பையை வாங்காம இருக்காங்க, டபிள்யூடிசி ஃபைனல் வேற வராங்க, போன தடவை சாம்பியன் ஆயிருக்காங்க, இந்த தடவை தெம்பா பவுமா தலைமையில கொடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக வந்து இந்தியா வந்து இந்தாங்க பாயிண்ட் வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு கொடுத்த மாதிரி இருந்துச்சு. அதனால எனக்கு பார்க்கும்போதே வந்து இந்தியா மேட்சுங்கும் போது அவ்வளோ ஒரு சுவாரஸ்யமா இருக்கும். நீங்க ஹாட் ஸ்டார்ல இன்னைக்கு பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், ஒரு கோடி பேர் தான், ஒரு கோடி ஒன்றரை கோடி பேர் தான் பார்த்துருந்தாங்க. கிட்டத்தட்ட நான் வந்து ஐம்பது கோடி அறுபது கோடி பேர்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய சீரியஸ் வந்து ஐபிஎல்லா இருக்கட்டும், இப்போ டொமஸ்டிக்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய டொமஸ்டிக்ங்கிற இன்டர்நேஷனல் மேட்ச் வந்து இப்போ ஏசியன் கப்பா இருக்கட்டும், நிறைய மேட்ச் பார்க்கும்போது ஹையஸ்ட் வியூ எல்லாம் போயிருக்கு. அட்லீஸ்ட் ஒரு இருபது கோடி பேர் பத்து கோடி பேர் பார்த்தா கூட பரவாயில்ல. இந்தியாவிலே வெறும் பாத்தீங்கன்னா ஒரு கோடி பேர் தான் கிரிக்கெட் பாக்குறாங்களா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சரி, சேனல்ல பாக்குறாங்க, அதெல்லாம் தவிர தள்ளி வச்சாலுமே இப்பெல்லாம் போன்ல தான் எல்லாருமே பாக்குறாங்க. யாருக்குமே மேட்ச் பார்க்கவே பிடிக்கல, கடுப்பா இருந்துச்சு. அப்புறம் எங்க நம்ம வீடியோ போடுறது அப்படின்னு தான் சொல்ல முடியுது. லிட்ரலி வந்து யாருக்குமே அந்த பொறுப்புணர்ச்சி இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். பேட்டிங் ஆர்டர் சொதப்பலு, மாத்தி மாத்தி வந்து ரோலர் கோஸ்டர் மாதிரி நீ ஒன் டவுன் இறங்கு, நீ த்ரீ டவுன் இறங்கு, அடுத்ததுல அவன் என்ன எதுல இறங்குவான், எங்கிட்டு நம்ம ஸ்டேபிளா நிக்கணும்னு சொல்லிட்டு பேட்ஸ்மேனுக்கே தெரியாது. அதாவது எல்லாரும் போட்டு கௌதம் கம்பீர் அடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. அவரை சொல்லாம வேற யாரங்க சொல்றது? ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா ஒரு வீட்டுல ஃபால்ட் இருந்துச்சு அப்படின்னா யாரை குறை சொல்றது? இன்ஜினியரை தான் சொல்லும். கரெக்டான டீம் நீங்க தான் எடுக்க போறீங்க, செலக்டட் டீம்ல நீங்க தான் இருக்கீங்க, இவங்க வேணாம், ஹர்ஷித் ராணா வந்து அந்த பையன்லாம் சொல்லாதீங்க, அவன் தான் கஷ்டப்பட்டு வந்தான்னு சொல்லிட்டு முட்டெல்லாம் கொடுக்குறீங்க. அப்படி இருக்கும்போது டீமை ஒழுங்கா எடுக்க வேண்டியதானே. அதாவது ஃபாரின் கண்ட்ரில ஒரு சில பிளேயர்கள் வந்து நல்லா ஆடுவாங்க, அவங்களெல்லாம் பாத்தீங்கன்னா இங்க கொண்டு வர மாட்டாங்க, அவங்கள கொண்டு வந்து இங்க கொண்டு வருது. ஃபாரின்ல வந்து நல்லா விளையாடாதவங்களை இங்க கொண்டு வருது, இங்க நல்லா விளையாடுறவங்கள ஃபாரின் கூட்டு போறது. அதாவது இப்ப செலெக்ஷன் டீம் இருக்கு அப்படின்னா எதை வச்சு நீங்க செலக்ட் பண்றீங்க? அதாவது ஒரு ரஞ்சி டிராஃபி நல்லா ஆடி இருக்காரு, சையது டிராஃபி வந்து நல்லா ஆடிருக்காரு, அந்த மாதிரி பார்த்து பார்த்து டொமஸ்டிக்ல இந்த பையன் நல்லா பண்றான், டெஸ்ட்ல நல்லா பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பார்த்து எடுத்துட்டு வருவாங்க. ஐபிஎல்ல வேற லெவல்ல பண்ற நீ டெஸ்ட் ஆடாம நீ என்ன பண்ற அப்படின்னு சொல்லிட்டு ஐபிஎலுக்கு தூக்கிட்டு வந்துடுறது. சாய் சுதர்சன் சாய் சுதர்சன் உண்மையிலே பார்க்கும்போது டி டுவெண்ட்டி நல்லா விளையாடுவாரு. அது மட்டும் இல்லாம ஒன் டேக்கோ அந்த பையனை வந்து நல்லாவே ட்ரெயின் பண்ணலாம். அவங்க கொண்டு டெஸ்ட்டை போட்டு அவர் சோழியை முடிச்சு விட்டாச்சு ஆல்மோஸ்ட். அவர் இந்த செவுருன்னு எத்தனை பேரை பழி வாங்க இருக்கோ அப்படின்ற மாதிரி இன்னும் எத்தனை பேர்லாம் காவு வாங்க போறாருன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியவே இல்லை. பாத்தீங்கன்னா ஒருத்தரை கொண்டு ஒன் டவுன் இறக்கி விட்டு திரும்பி ஃபைவ் டவுன் இறக்கி விட்டு சஞ்சு சாம்சன் கூட ஞாபகம் எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். மாத்தி மாத்தி இது பண்ணி ஓடிஐலே பாத்தீங்கன்னா கடைசியில டிராப்பே பண்ணி விட்டு போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். டி டுவெண்ட்டில one of the best international பவுலரா பாத்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தி இருக்காரு. அவரையும் பாத்தீங்கன்னா டி டுவெண்ட்டி இப்ப டிராப்பே பண்ணிட்டாங்க. நம்மளுக்கு ஆச்சரியமா இருக்கு. நல்லா பண்ணினா டிராப் பண்ணுவோம். அதாவது ஃபாரின் ஏசியன் கப்ல வந்து அக்ஷர் பட்டேல் நல்லா பண்ணாரு, நல்ல விக்கெட்டுகளை எடுத்தாரு, ஒரு ஒரு ரன்களையும் தேத்தி கொடுத்தாரு. அக்ஷர் பட்டேல் பாத்தீங்கன்னா ஜடேஜாக்கு ரீப்ளேஸ் பண்ணுன்னு சொன்னாங்க. இப்ப பாத்தீங்கன்னா அவரை வந்து டிராப் பண்ணிட்டாங்க. நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டாரு போல இருக்கு, அதனால டிராப் பண்ணிட்டாங்க. இந்தியாவோட ஸ்கோர் கார்டை வந்து நானே சொல்லிடுறேன், உங்களுக்கே தெரியும். அதாவது இதை எதுக்குப்பா ஸ்கோர் கார்டெல்லாம் சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பதிமூணு ரன்கள் வந்து பாத்தீங்கன்னா யஷஸ்வி ஜெய்ஸ்வால் அடிச்சிருக்காரு, இருபது ரன்னு இருபது பாலுக்கு. அப்புறமேட்டு கே எல் ராகுல் ஆறு ரன்கள் அடிச்சிருக்காரு. சாய் சுதர்சன் ரொம்ப போராடி நூத்தி நாற்பது பால் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காரு, பதினாலு ரன் அடிச்சிருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சஸ்டெயின் பண்ணி நின்னாரு, அதுவே பெரிய விஷயம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கணும். அப்புறமேட்டு குல்தீப் யாதவ் ப்ரொமோட் பண்ணி பாத்தீங்கன்னா அவர் ஃபோர்த் டவுன் இறக்கியிருக்காங்க. அடுத்த சீரீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஓப்பனிங் அவர் இறங்க போறாரு ஹர்ஷித் ராணாவோட அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதுக்கப்புறமேட்டு பாத்தீங்கன்னா துருவ் ஜுரல் அவரு அட்டகாசமா விளையாண்டு பாத்தீங்கன்னா அவர் ஒரு ரெண்டு ரன்கள் அடிச்சிருந்தாரு. ரிஷப் பண்ட் கேப்டன், அவராச்சும் நிறைய மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா ரன்களை தேத்தி கொடுத்திருக்காரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா பதிமூணு ரன்கள் வந்து அடிச்சிருக்காரு. ஜடேஜா மட்டும் கடைசி வரைக்கும் சுத்து சுத்துன்னு சுத்திக்கிட்டு இருந்தாரு. அவர் பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தி நாலு ரன்கள் அடிச்சு அரை சதம் போட்டாரு அப்படின்னே சொல்லலாம். அப்புறம் வாஷிங்டன் சுந்தர் அவர் ரொம்ப ரொம்பவே நம்பணும். அவர் பாத்தீங்கன்னா பதினாறு ரன்களுக்கு வந்து அவுட் ஆயிட்டு போயிட்டாரு. நிதிஷ்குமார் ரெட்டி ஒன்பதாவது இடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ப்ரொமோட் பண்ணி அனுப்பிச்சு விட்டுருந்தாங்க. அந்த இடத்துல அவரை இறக்க முடியுமா? அதாவது இதுக்கப்புறம் விக்கெட்டுகள் எதுவுமே இல்லை, பூம்ரா சிராஜ் இவங்க தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது யாரை இறக்கி இருந்திருக்கணும்? அவர் மட்டும்தான் இருக்காரு. அவரை கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணி முன்னாடியாச்சும் இறக்கியிருக்கணும். அதெல்லாம் இல்லை, தலைகீழாகத்தான் நாங்க வந்து செய்வோம்னு சொல்லிட்டு அவரை ஒன்பதாவது இடத்துல கொண்டு வந்து இறக்கி விட்டாங்க. அவர் பாத்தீங்கன்னா லிட்டரலி ரிவர்ஸ் ஷிஃப்ட் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இப்படி அடிச்சாப்புல கையில கேட்ச் கொடுத்துட்டு அவர் பாட்டுக்கு பாத்தீங்கன்னா முட்டைக்கு வந்து அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. அப்புறமே நம்ம சொல்றதுக்கு நம்ம பூம்ராவா இருக்கட்டும் சிராஜா இருக்கட்டும் அவங்களாம் வந்து எந்த ஒரு கான்ட்ரிபியூஷன் பண்ண முடியாது. அட்லீஸ்ட் நிக்கணும்னு சொன்னா கூட அவங்களால நிற்கவும் மாட்டாங்க. ஏதாச்சும் ஒரு பேட்ஸ்மேன் ஆப்போசிட்ல நிக்கிறாங்க அப்படின்னா கொஞ்சம் சிங்கிள் தட்டி இல்லை ஒரு இது பண்ணி ஒரு மெயின்டைன் ஓவர் ஆக்கி நிக்கணும் அப்படின்னா நிற்கவே மாட்டாங்க. ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா பட்டு பட்டுன்னு அவுட் ஆகிட்டு போயிடுவாங்க. இதுவே வந்து நம்ம மற்ற டீம்ல பார்க்கும்போது நம்மளுக்கே ஆச்சரியமா இருக்கும். ஒன்பதாவது விக்கெட்டுக்கு வந்து அவ்வளோ ரன்களை வந்து தேத்துவாங்க. நம்மளுக்கு இவங்க ஆல்ரவுண்டரா இருப்பாங்களோ பவுலர் கிடையாதோ அப்படின்ற டவுட்டே இருக்கும். நான் இந்த பேட்ஸ்மேன்கள்லாம் நான் கிரிட்டிசிசம் பண்ணும் திட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து இதே கிடையாது. கேட்டா பிச்சை வந்து குறை சொல்லிடு, இந்தியாவோட பிச்செல்லாம் மாறி போச்சு, திரும்பி வந்து எல்லாத்தையும் சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போறது போறது. என்னைய பொறுத்த வரைக்கும் பிச்சை நீங்க சரி பண்றீங்களோ எதை சரி பண்ணுங்க, முதல்ல கோச்சை சரி பண்ணுங்க. கோச்சை சரி பண்ணி கரெக்டான செலெக்ஷன் பண்ணி ஒரு நல்ல டீம் எடுங்க. அதாவது எப்படிப்பா ஏசியன் கப்லாம் வேற லெவல்ல ஜெயிக்கிறாங்க, அதே மாதிரி ஸ்குவாட்ல தானே அதே மாதிரி தானே வந்து இதையும் செலக்ட் பண்றாங்க, அது மட்டும் எப்படி ஜெயிக்கிறாங்க? அந்த டீமை நீங்க கொண்டு போய் பாருங்க. அதாவது ஒருத்தனா இன்னொரு அடி அடிச்சிடறான். டி டுவெண்ட்டியை பொறுத்தளவு ஒன் ஆஃப் the best டீமா என்னைய பொறுத்த வரைக்கும் நம்ம டீம் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதாவது ஓப்பனிங் அபிஷேக் சர்மா இருக்காரு, அந்த ஓப்பனிங் ஸ்லாட்டுக்கு மட்டும் பல பசங்க வந்து பாத்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஒன் டவுன் வந்து விராட் கோலியோட பொசிஷனுக்கும் பாத்தீங்கன்னா டி டுவெண்ட்டில பல பேர் வந்து பாத்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அதை வந்து நான் குறையே சொல்ல மாட்டேன். நீ யார் எடுத்துட்டு வந்து போட்டாலுமே இந்தியா பெஸ்டா விளையாடும், இந்தியா வந்து ஜெயிச்சிடும். அதே மாதிரி ஓடிஐலையும் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல வந்து பேட்ஸ் பண்றாங்க. டெஸ்ட்டை பொறுத்தளவு நிறைய என்ன சர்ஃப்ராஸ் கான் மாதிரியோ, இந்தியாவில வந்து பாத்தீங்கன்னா சமி வந்து நல்லா போடுவாரு, செலக்டருக்கு என்னோட ஃபேஸ் தெரிய மாட்டேங்குது, அதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்றேன், அவரெல்லாம் தூக்கி போடலாம், அவரெல்லாம் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணுவாரு. இந்த மாதிரி நான் ஒரு சில பிளேயர்கள் தான் சொல்றேன். உங்களை பொறுத்த வரைக்கும் எக்கச்சக்க பிளேயர்கள் உங்களுக்குமே தெரியும். அதெல்லாம் நீங்க வந்து கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இப்ப பாத்தீங்கன்னா டபிள்யூடிசி ஃபைனலோட இது பாயிண்ட்ஸ் டேபிள பார்க்கும்போது எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது ஃபர்ஸ்ட் பொசிஷன்ல வந்து நாங்க தான் அடுத்த யாரு ஆப்போனண்டா இருந்தாலும் நாங்க தான்ல அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வந்து நம்ம ஆஸ்திரேலியா வந்து நூறு சதவீதத்தோட இருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு சவுத் ஆப்பிரிக்கா இந்த டைமும் நாங்க ஃபைனல் போவோம், ஏன் கோப்பையும் கூட வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருக்காங்க. அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கா இந்த மாதிரி எல்லாம் இருக்கு, பாகிஸ்தான் இருக்கு. அதன் பிறகுதான் பாத்தீங்கன்னா ஐந்தாவது இடத்துல வந்து இந்தியா இப்ப இருக்கு. அது கீழே மற்ற அணிகள் இங்கிலாந்து அந்த மாதிரி மற்ற அணிகள் இருந்தாலுமே இப்ப அடுத்து வந்து டெஸ்ட் நடக்கக்கூடிய சீரியஸ் எல்லாம் பார்க்கும்போது அதெல்லாம் கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் வந்து முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரிதான் தகவல்களுமே வருது. அடுத்து எல்லா சீரீஸையும் ஜெயிப்பாங்களா அப்படின்னா இதே டீமோட போயிட்டு நாங்க ஜெயிச்சு காட்டுறோம்லாம் ஒண்ணு பண்ணுவாங்க. ஓப்பனிங்ல வந்து ஹர்ஷித் ராணாவும் ஏன் பூம்ராவெல்லாம் ஓப்பனிங் இறக்கி குல்தீப் யாதவ் ப்ரமோட் பண்ணி இறக்கி விடுவாங்க. அதனால என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியமா தெரியவே இல்லை. இதுக்கப்புறமேட்டு ஏன்னா ஒரு பொட்டன்ஷியல் உள்ள டீம் உண்மையிலே நல்ல பிளேயர்கள்லாம் கண்டிப்பா இருப்ப இல்ல பிளேயர்கள் இல்ல. இப்ப வந்து வெஸ்ட் இண்டீஸ் கூட விளையாண்டாங்க, பங்களாதேஷ் அடிச்சாங்க, வெஸ்ட் இண்டீஸ் அடிச்சுட்டு நாங்களும் அடிச்சிட்டோம், நாங்களும் வீரன் தான்டா அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறாங்க. அவங்க ஆல்மோஸ்ட் பார்க்க லெஜண்ட்ஸ் இருந்த டீம்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவு பேட்ஸ்மேன் இப்ப இங்க இல்ல. அதனால வந்து ஈஸியா அடிச்சிடுறாங்க. நீங்க அவங்கள ஈஸியா அடிச்சுட்டு நம்ம சவுத் ஆப்பிரிக்கா ஆஸ்திரேலியா எல்லாம் சீக்கிரம் அடிச்சிடலாம் போல இருக்கு, இங்கிலாந்து எல்லாம் அடிச்சிடலாம் போல இருக்குன்னு சொல்லிட்டு அடிக்க கிளம்புறீங்க, பார்த்தா அவங்க அடிச்சிடுறாங்க. இங்கிலாந்து சீரீஸே வந்து எனக்கு என்னமோ வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து டிரா பண்றதுக்கு அவ்வளோ முயற்சி பண்ணி தான் டிரா பண்ணாங்க. இல்லைன்னா அதுவுமே ஆல்மோஸ்ட் முடிஞ்சு போயிருக்கும். அதுலயும் ரெண்டு மேட்ச் தோல்வி, ரெண்டு மேட்ச் இன்னும் ஒரு மேட்ச் வந்து டிரா பண்ணாங்க. சப்போஸ் அந்த ஒரு மேட்ச் எட்ஜில் ஏதாச்சும் வந்து தோத்துருந்தாங்க அப்படின்னா அந்த சீரீஸும் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் முடிஞ்சு போயிருக்கும். என்னைய பொறுத்த அளவுக்கு நிறைய வீடியோக்கள் அதெல்லாம் நிறைய கமெண்ட்ஸ் இந்த ட்விட்டர் பேஜ் நிறைய நான் பார்க்கும்போது அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கேன். இந்த வார்த்தையை சொல்லக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கேன். டெஸ்ட்ல வந்து சொல்ல போனா இப்படிதான் சென்றுட்டு இருக்கு. அடுத்தடுத்து என்னென்ன மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நீங்க என்னென்ன விஷயங்கள் சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு நம்ம ஏதாச்சும் அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து மேக் பண்ண பார்க்கலாம்.